Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த விட மகளை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் மாசத்து மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி சொல்லுவோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால் எண்ணாகமம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம், கர்த்தர் உன்னை ஆசீர்வதிச்சு உன்னை காக்க கடவர். ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிச்சு நம்மளை காக்க கடவர். கர்த்தர் கடந்த மாதம் முழுவதுமாய் நம்மளை கண்மணி போல பாதுகாத்தார். கர்த்தர் இந்த மாதமும் இந்த எட்டாவது மாதத்தில் கர்த்தர் உங்களை, உங்கள் பிள்ளைகளை, உங்கள் குடும்பங்களை கர்த்தர் காற்று உங்களை ஆசீர்வதிச்சு உங்களை காக்க கடவர். எந்த தீங்கு வராதபடி உங்களை காப்பாற்றுவார். உங்களுக்கு வரக்கூடிய ஆசீர்வாதங்களை கர்த்தர் இந்த மாசத்துல பரிபூர்ணமாய் உங்களுடைய திருமண காரியம், வேலை காரியங்கள், நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளிலும் பரிசுத்த ஆவியானவர் கூடவே இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். சோத்தரிக்கிற ஆண்டவரே, சோத்தரிக்கிற அன்பான இயேசு சுவாமி, அப்பா, இந்த மாசத்துல எங்கள் பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இவங்களை ஆசீர்வதிச்சு இவங்களை காக்க கடவன் என்று சொன்னீர். ஆண்டவரே, இவங்களை நீங்கள் காக்கும்படியாய் காப்பாற்றும்படியாய் சொல்கிறேன். வேடனுடைய கண்ணிக்கும் பிசாசுடைய கண்ணிகளுக்கும் ஆண்டவரே, தந்திரமான மனுஷனுடைய பேச்சுகளுக்கும் அவையானவரே, இவர்களை காப்பாற்றும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிற அவையானவரே, எனக்கு விடுதலை இல்லையே, என்னை யார் என்னை காப்பாற்றுவார், யார் என்னை ஆசீர்வதிப்பார், யார் எனக்கு உதவி செய்வா என்று சொல்லி ஆண்டவரே, வீடுகளில் நெருக்கத்தோடு பாரத்தோடு கண்ணீரோடு இருக்கிறவங்களுக்கு ஆண்டவரே, இந்த மாசத்துல ஒரு பரிபூர்ண ஒரு விடுதலைகள், ஒரு வெற்றிகள், ஒரு அற்புதங்களை, ஒரு மகிழ்ச்சிகளை நீங்கள் கொடுத்து நீங்கள் ஆசீர்வதிச்சு மகிமைப்படுத்தி உம்முடைய வானம் திறக்கப்பட்டு உம்முடைய பரத்திலிருந்து பரலோகத்தில் அற்புதங்கள், ஆசீர்வாதங்களை, கிருபைகளை நீங்கள் காண செய்யுங்க, பொறுப்படுங்க. இரட்சகர் இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.